நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கொள்கின்ற இந்த உணவும் சரி, இல்லை நமக்கு தேவையான இதர பொருட்களும் சரி, இதனால் நமக்கு எந்தவித தொந்தரவும் வந்துடக்கூடாது. மேற்கொண்டு இது வந்து ஒரு நம்முடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் ஒரு ப்ராடக்டை நாடி போகிறப்போ, தேடி போகிறப்போ உறுதியாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்கானிக் Products வந்துட்டு சிறப்பாக உதவும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி Anitha. இவங்க நிறுவனத்தோட பேர் Niyamam Tharcharbu Angadi. இது பெரம்பூர் பெரம்பலூரில் இயங்குகிறது. எங்களுடைய நிறுவனத்தை மூலியமாக நாங்கள் ஒரு நூற்றி நாற்பது ப்ராடக்ட் நாங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். போன முறை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். சில பல ப்ராடக்டை நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணோம். அது சார்ந்து நிறைய எங்களுக்கு என்கொயரிஸ் கிடைச்சது. பல ஊர்களிருந்து சிறப்பான ஆதரவும் கிடைச்சது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த முறையும் வந்துட்டு ஒரு ஐந்து ஆறு ப்ராடக்ட் நான் இங்கே சொல்ல இருக்கிறேன் அப்படின்ற முறையில் அவங்க வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராத்திரி நேரத்தில் கொசு கடினால் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க. அப்போது நம்ம வந்து கெமிக்கல் சார்ந்த அந்த லிக்விட்டை தான் வச்சு நம்ம கொசுவை அழிக்க முயற்சிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இயற்கை சார்ந்த இந்த லிக்விட் தயாரிச்சிருக்கிறோம். இந்த லிக்விட்னால என்ன பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கிடைக்கும், ஏன் இதை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு தோல் சார்ந்து ஏதாவது ப்ராப்ளங்கள் வர்றப்போ அந்த தோலுக்காக தேவைப்படக்கூடிய ஒரு லிக்விட்டு இது சொறிச்சிரங்குகளை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பிளட்டில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுக்காக ப்ராடக்ட் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சீயக்காய் சார்ந்த ஒரு ப்ராடக்ட்டு, அப்புறம் பாத்துக்கான ஒரு ப்ராடக்ட் இப்படின்னு விவரித்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது, அதே நேரத்தில் எங்கள் நிறுவனத்திலிருந்து என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, எப்படி நீங்கள் எங்களுடைய நிறுவனத்திலேருந்து தொழிலை உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு நிறைய விஷயம் புலப்படும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
வணக்கம். என்னோட இது ரெண்டாவது மீட்டிங். இது உண்ணும் உணவே மருந்து அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். எங்களோடது, என் பேர் Anitha, Niyamam Tharcharbu Angadi, பெ திருச்சி பக்கம் பெரம்பலூர். நாங்கள் ஒரு நூற்றி நாற்பது பொருள் ப்ராடக்ட் பண்ணுறோம். எல்லாமே ஆர்கானிக். இது காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து ஃபுட்டுலேருந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம உடம்பாக மாறுது. அதே மாதிரி நம்ம என்ன தேடுறோமோ அதை தூக்கி நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம். நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அப்படி தான் வாழ்க்கையும் அமையுது. அதே மாதிரி இந்த மாதிரி பொருட்கள், ஆர்கானிக் பொருள்லாம் நீங்கள் தேடி தேடி போனால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். தொடர்ந்து கிடைக்குமானா கண்டிப்பாக நீங்கள் தேடுனீங்கன்னா கிடைக்கும். இப்போ இது எல்லா வீட்லேயுமே யூஸ் பண்ணுறீங்களே, இது கொசுவத்தி லிக்விட். இது வந்து நிறைய கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது லெமன் கிராஸ் அப்படிங்கிற ஒரு புல்லுலேருந்து இது செய்கிறது. ஹைட்ராக்சைல் மிஷினில் வந்து இதை ஆட் பண்ணுவாங்க. தண்ணி தனியாக ஆயில் தனியாக பிரியுது. இது ரூம் ஸ்ப்ரேயராக யூஸ் பண்ணலாம், கொசு வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. பாடி பெயின் இருந்தால் கூட இதில் ரெண்டு ட்ராப் போட்டுட்டு நீங்கள் குளிச்சிங்கனாக்கா உங்கள் பாடி பெயின் கிளியர் ஆகிடும். இது எல்லா மிஷினுக்குமே இது யூஸ் பண்ணலாம். மற்ற கொசுவத்தி வாங்கி யூஸ் பண்ணுறத விட இது உங்களுக்கு நிறைய சுவாச பிரச்சனைக்கெலாம் நிறைய சொல்யூஷன் கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கின் கேர் ஆயில் அப்படிங்கிறது வெப்பாலை, சீமை அகத்தி அந்த மாதிரி பொருட்களை போட்டு கொடுக்குறோம். எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு ஸ்கின் சம்மந்தமான அலர்ஜிக்கு டாக்டர்கிட்ட போகிறீங்க? ஸ்கின் டாக்டர்கிட்ட நிறைய போகிறீங்கல்ல. இது ஒரு ரெண்டு ட்ராப் எடுத்து அதில் அப்ளை பண்ணிங்கன்னா எவ்வளோ பெரிய சொறி சரங்காக இருந்தால் கூட இதில் சரியாயிரும். அலர்ஜி சம்மந்தப்பட்ட எல்லாமே கிளியர் ஆகும். பொடுகும் இதில் கிளியர் ஆகும். ஹீமோக்ளோபின் பூஸ்டர் அப்படிங்கிறது நம்ம என்றைக்காவது ரத்தத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறோமா? ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம். இதை நீங்கள் ரெகுலராக சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா ஒரு பதிமூணு மூலிகை இதில் ஆட் ஆகிருக்கு. துத்தி இலை அந்த மாதிரி உங்களோட பிளட்டில் இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியே அனுப்பிட்டு பிளட்டை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம் இந்த இந்த பொருள். இதை டெய்லி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பேப்பர் கப் அளவு தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சிங்கன்னா வெயிட் லாஸும் ஆகும் உங்களுக்கு. ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ. இது நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு எங்ககிட்ட. இதுக்கான இதுவும் இருக்குது எங்ககிட்ட. இது சாதா சீய சீயக்காய் சீயக்கானதும் போட்டு நம்ம பழைய காலத்தில் தேய்க்கிற மாதிரி அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். ஒரு இருபத்தஞ்சி மூலிகை ஆட் பண்ணுறோம். இது நுர வரும் நிறையா உங்களுக்கு. ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாவே போதும். நிறைய இந்த முடி ஹேர் ஃபால், மொத்தமாக முடி இல்லாமல் போகிறது, அந்த மாதிரி கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாமல் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். முதல்ல இருந்தே யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பெனிஃபிட் தரும். குளியல் பவுடரு, சோப்பு வந்து நமக்கு என்னென்ன சோப்பெல்லாம் மார்க்கெட்டில் வருதோ எல்லாமே யூஸ் பண்ணுறோம். அதோட எதில் செய்கிறாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சோப்பு பர்பஸாகவே உங்களோட ஸ்கின்ல இருக்க ஹோல்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடும். உங்களுக்கு அதில் இருக்க ஹேர் கூட அவ்வளோக்கும் இதாகாது, க்ரோத் ஆகாது. அப்போ நீங்கள் சுவாசிக்கிறது எவ்வளோ முக்கியமோ, உங்கள் நோஸை எப்படி க க்ளோஸ் பண்ணிவிட்டா உங்களுக்கு கஷ்டப்படுவீங்களோ அது மாதிரி தான் பாடியோட அந்த ஹோல்ஸும் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணல வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த குளியல் பொடி, இதில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு மூலிகை இருக்குது. ஹேர் ஸ்கின்னுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா மூலிகையும் போட்டு ஒரு ஐம்பத்தி ரெண்டு மூலிகை இதில் கொடுத்துருக்கோம்.
இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இதில் என்கிட்ட இது வாங்கி விற்கிறவங்க அட்ரஸ் கொடுத்துட்டா கூட நான் என்னோடய லேபிள் இது இல்லாமல் நேரடியாகவே அவங்களுக்கு அனுப்பி கொடுக்குறேன். அவங்க அந்த அதுக்கான ப்ரைஸை எடுத்துக்கிட்டு எனக்கான அமௌண்ட்டை அனுப்புவாங்க. வீட்டில் இருக்க லேடிஸ் என்னால் வெளியவே போக முடியாது, ஏதாவது நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நூற்றி நாற்பது பொருள் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கிறனாலும் வச்சு தருவோம், அதுக்கு தகுந்த மாதிரி. இல்லை ஆர்கானிக் பண்ணி தரதுனாலும் பண்ணித்தரோம். என்ன விதத்தில் உங்களுக்கு எல்லாம் தேவையோ எல்லா வசதிகளுமே நாங்கள் இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு கொடுக்குறோம். இப்போ இந்த business pannalam குரூப்புக்கு வந்ததுக்கப்புறம் இந்த குரூப் மூலமாக கிடைச்சவங்க தான் எங்களுக்கு நிறையா. அதில் வந்து கோயம்புத்தூரில் ஒருத்தவங்களும், அரியலூர், திருச்சி, நிறைய beauty parlour, skin care skin care அந்த சம்மந்தப்பட்டதுலலாம் வாங்குறாங்க. நிறைய பேர்த்துக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைலாம் கூட நிறைய தீர்த்து கொடுத்துருக்குது எங்ககிட்ட இருக்க பொருட்கள். அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வேணுமோ அது மாதிரி நாங்கள் பிஸ்னஸில் பண்ணி கொடுக்குறோம். என்ன தொடர் எங்களோட நியமம் தற்சார்பு அங்கடியை தொடர்பு கொள்ளணும்னா seven three nine five eight four one three double one.
என்ன நண்பர்களே, திருமதி Anitha அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்னு விளக்கமாக சொல்லியிருந்திருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து சொந்தமாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னாலோ, இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணாலும் ஒயிட் லேபிளிங்கில் வேணும்னாலோ, இல்லை இதே மாதிரி நாங்களும் எங்கள் ஏரியாவில் ஒரு கடை வைக்கணும் அப்படின்னு விரும்பினாலோ எல்லாத்துக்கும் நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் இதில் சொல்லியிருப்பாங்க. அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வியோ டவுட்ஸோ இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். போன முறை பேசின வீடியோ லிங்க்கும் கீழே இருக்கிறது, அதையும் பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு வாங்கிக்கங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.